ஓட்டு போட்டு உங்களை எல்லாரையும் உட்கார வச்சிருக்கு. எங்களை அரெஸ்ட் பண்ணுவீங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல எங்களை எல்லாரையும் சாவடிப்பீங்க, எல்லா வேலையும் செய்வீங்க.
இந்த ஆட்சியை இதை விட யாராலும் விமர்சனமே செய்ய முடியாது. அந்த அளவுக்கு மனம் உடைந்து உண்மையை பேசியிருக்கிறார் நமது தீனா அவர்கள். இதுவா உங்கள் மக்களாட்சி? மக்களுக்காக நீங்க எந்த நல்லதும் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, அவர்களுக்கான வேலையை கொடுங்கள். அது காவல்துறை, நீதிமன்றம், இது அனைத்துமே மக்களுக்காக தான். ஆனால் இங்கு அப்படியா நடக்கிறது?
துப்புரவு தொழிலாளிகளை, சகோதரிகளை எல்லாரையும் கொண்டு வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அரஸ்டுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா நான் அதான் சொல்ல முடியும், ஓட்டு போட்டு உங்களை எல்லாரையும் உட்கார வச்சுட்டு எங்களை அரெஸ்ட் பண்ணுவீங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல எங்களை எல்லாரையும் சாவடிப்பீங்க, எல்லா வேலையும் செய்யுங்க. ரொம்ப நன்றி. படம் எல்லாருக்கும் என்னோட நன்றி. நாங்கள் சாகிறதுக்காகவே பிறந்திருக்கணும்னு நினைக்கிறேன். அதனால தான் எங்களை இன்னும் அடித்து உடைக்கி எங்களுக்கான வேலை வாய்ப்புகளை, எங்களுக்கான வாழ்வுரிமைகளை இன்னும் நீங்கள் பறிச்சுக்கிட்டே இருப்பீங்க. நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது எங்களுக்காக பரிந்துரைப்பீங்க, போராடுவீங்க, எல்லாம் செய்வீங்க. ஆனால் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா எங்களை தூக்கி மெரிப்பீங்க. மெரிச்சு உங்களுக்கான ஏவல் ஆட்களாக இருக்கிற ஆட்களை வச்சு எங்களை அடித்து கூட்டிட்டு போய் குண்டு கட்டா தூக்கி விசிறி அடிப்பீங்க. இதை முடிஞ்சா சாதிய கொலை கூட பண்ணுவீங்க. ரொம்ப நன்றி. அறவழியில் 7-8 நாளாக போராடின மக்களை யாரோ ஒரு பொண்ணு நடப்பாதையில பிரச்சனை இருக்குன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம். நீதிமன்றம் 4 செவுத்துக்குள்ள உட்காந்துவங்களால வந்து தீர்ப்பு வழங்க முடியும்னா எதுக்கு நீதிமன்றம் வெளியே வந்து பொதுமக்களுடைய பிரச்சனையை பாருங்க. வெறும் யாரோ ஒருத்தன் கொடுக்குற கம்ப்ளைண்ட்டுக்காக எங்களை வந்து அரெஸ்ட் பண்ணுன்றது என்ன நியாயம்? சரி, எங்க மக்களுக்காக இந்த பிரச்சனையை முதல்வர் எந்த பணம் கொடுத்து என்ன அறிக்கை கொடுத்தீங்க? எங்க பிரச்சனை எப்படி நீங்க ஸ்டாப் பண்ண போறீங்க?